Indira serial June 30 நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. இந்திரா வந்து மேலே மாடிக்கு போகலான்னு போயிட்டுருக்கும்போது கரெக்டாக கௌதமோட ஞாபகம் வந்துடுது. கௌதமை தனியாக விட்டுட்டு வந்தோமே, என்ன ஆச்சோ ஏதாச்சோ தெரியலையே, கால் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு கௌதமுக்கு கால் பண்ணுறாங்க. மனுஷ ஆளுங்களை பார்த்துருக்கேன், உன்னைய மாதிரி ஒருத்தியை பார்த்ததே இல்லை. உங்கள் அக்கா வாழ்க்கையை வாழ்கிறதுக்காக நான் போராடிட்டு இருக்கேன். ஒரு 5 நிமிஷம் உன்னால் பொறுத்துக்க முடியாதா? அதுக்குள்ளே அப்படி என்ன உனக்கு அவசரம்? எப்போ பாரு எந்த முக்கியமான நேரமாக இருந்தாலும் காணாமல் போயிடுது. முதல்ல என்ன சொல்லணும், இதில் ஃபோன் வேற அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அச்சோ, ஃபோன் வேற ரிங் ஆகி கட் ஆகுது. அங்கே அவனுக்கு என்ன பிரச்சனையோ, ஏன் ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே திரும்பவும் கால் பண்ணுறாங்க இந்திரா. ரொம்ப அக்கறை இருக்கிற மாதிரி தான், உன் ஃபோனை நான் எடுக்கவே போகிறதில்ல அப்படின்னு திரும்பவும் கௌதம் வந்து கால் கட் பண்ணுறாங்க. ஒருவேளை அங்கே ஏதாவது ப்ராப்ளம் ஆயிருக்குமோ, எதுக்கு இவன் ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு இந்திரா வந்து யோசிக்கிறாங்க. ஒருவேளை இவன் கோவமாக இருந்திருப்பான்னு நினைக்கிறேன், ஒருவேளை அடிதடி ஏதாவது ஆயிருக்குமோ, என்ன பண்ணலாம், பேசாமல் நம்மளே போய் கிளம்பி போய் பார்த்துட்டு வந்துடலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு உடனே ஸ்கூட்டி எடுத்துகிட்டு இந்திரா கிளம்பிட்டாங்க கௌதமா பார்க்கறதுக்காக. திரும்பவும் ஒரு இடத்துல வண்டியை நிறுத்திட்டு கால் பண்ணுறாங்க இந்திரா கௌதம்க்கு. ஆனால் கௌதம் கால் அட்டன் பண்ணாமல் திரும்பவும் கட் பண்ணுறாங்க. உடனே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, போன இடத்துல ஏதாவது இவன் கோவத்தில் பேசி அடிதடி ஆயிருக்குமோ, இந்த பிரச்சனை எங்கேயாவது போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிருமோ அப்படின்னு யோசிச்சுட்டு, இல்லை அவன் அப்படியெல்லாம் பண்ண மாட்டான் அப்படின்னு யோசிச்சுட்டு திரும்பவும் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. வழியிலேயே கௌதம இந்திரா வந்து பார்த்துறாங்க. அப்படியே ஸ்கூட்டியை டேர்ன் பண்ணும்போது விழ போகிறாங்க. உடனே கௌதம் ஓடி வந்து பிடிச்சிட்டு, என்ன நீ, ஏ உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா என்ன? பைக்கை இப்படியா ஓட்டுவாங்க கண்ணு முன்னு தெரியாம? பார்த்து திருப்ப மாட்டியா? இப்போ எப்படி விழுந்திருப்ப பாரு, அது எப்படி நேராக போகிற பைக்கை நிறுத்தி கொஞ்சம் பொறுமையாக திருப்பணுங்கிற காமன் சென்ஸ் கூட உனக்கு கிடையாதா? என்னதான் நீ எல்லாம் ஒரு சிவில் சர்வீஸ் படிக்கிறியோ அப்படின்னு கௌதம் பேச, போது கௌதம், ஏன் இப்போ ரொம்ப பேசுகிற? நான் ஃபோன் பண்ணப்பவே எடுத்திருந்தேன்னா நான் ஏன் இப்படி விழ பார்க்க போகிறேன்? ஒருத்தவங்க திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணுறாங்கன்னா அது ஏன் எதுக்குன்னு யோசிக்கிற ஒரு சின்ன சென்ஸ் கூடவா உனக்கு இல்லை? நீ ஃபோன் எடுக்கலனதும் எங்கே பெரிய பிரச்சனையாயிருக்குமோன்னு நான் பயந்துட்டேன் கௌதம் அப்படின்னு இந்திரா சொல்ல, அப்படின்னா மேடம்க்கு ரொம்ப அக்கறை இருக்குன்னா நீங்கள் எதுக்கு என்னை அம்போன்னு பாதியிலேயே விட்டுட்டு போனீங்க? நான் உங்கள் அக்காவுக்கும் சேர்த்து தானே அங்கே போராடிட்டு இருந்தேன். ஒரு 5 நிமிஷம் கூட நீ பொறுத்துக்க மாட்டியா? ஓ வர வேண்டாம் வெளியிலே இருங்கன்னு சொன்னதுக்கு மேடம்க்கு கோவம் வந்துடுச்சு, கிளம்பி போயிட்டீங்க அப்படி தானே அப்படின்னு கௌதம் சொல்ல, இனஃப் கௌதம், எதுக்கு எடுத்தாலும் நான் தான் எல்லா தப்பையும் பண்ணுறேங்கிற மாதிரி என்னையே எதுக்கு ப்ளேம் பண்ணிட்டுருக்க? நான் ஏதாவது பண்ணுறேன்னா அந்த பண்ணுற அளவுக்கு என்ன நடந்திருக்குங்கிறத கொஞ்சமாவது யோசி கௌதம். இவ எப்பவுமே இப்படிதாங்கன்னு நீ பாட்டுக்கு யோசிக்காத கௌதம். நம்ம இங்கே வந்ததுக்கப்புறம் வீட்டில் என்ன ப்ராப்ளம் ஆச்சுன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு இந்திரா சொல்ல, என்னாச்சு வீட்டில் பிரச்சனையா அப்படின்னு கௌதம் கேட்க, அப்பா அம்மாவுக்கு விஷயம் தெரிஞ்சு ஊர்லேருந்து கிளம்பி வந்துட்டாங்க அப்படின்னு நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் இந்திரா வந்து கௌதம் கிட்ட சொல்கிறாங்க. அப்புறம் என்ன ஆச்சுன்னு கௌதம் கேட்க, அப்புறம் என்ன, அவங்கள எப்படியோ பேசி சமாளித்து ஊருக்கு அனுப்பியாச்சு. சரி அதை விடு, நீ போய் பார்த்தல அங்கே என்னாச்சு அப்படின்னு இந்திரா கேட்க, என்னாச்சு கௌதம், அங்கே ஏதாவது ப்ராப்ளமானு கேட்க, அவன் ஏன் இப்படி மாறிட்டான்னு எனக்கு சுத்தமாக புரியல. அவர் முன்னால் இருந்தே இப்படி தான் இருக்காரு, உங்களுக்கு தான் அவரை பற்றி தெரியல அப்படின்னு இந்திரா சொல்ல, சரி சொல்லு என்னாச்சு அங்கே அப்படிங்கவும், இவ ஒன்றும் எவ்வளோ இருத்தி இல்லை, she is my future wife அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நடந்த எல்லா விஷயத்தையும் கௌதம் வந்து இந்திரா கிட்ட சொல்கிறாங்க. கதிர் இப்படியெல்லாம் நடந்துக்குவான்னு நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல. அந்த ரோஷினியை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு என்னை மிரட்டுறான். எனக்கு என்னவோ பயமாக இருக்கு இந்திரா, அவன் ஈகோவில் ஏதாவது பண்ணிட்டானா அப்பா அம்மானால தாங்கவே முடியாது. அப்புறம் அண்ணியை யோசிச்சு பாரு அப்படின்னு கௌதம் சொல்ல, இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சு அவங்க ரூட் கிளியர் ஆகவும் தைரியமாக ப்ரொசீட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் கௌதம், இப்போ உங்கள் அண்ணன் மேலே தப்பு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அந்த ரோஷினி தான் உங்கள் அண்ணனை தப்பாக பிளாக்மெயில் பண்ணிட்டுருக்கான்னு நினைக்கிறேன். அவரும் தேவையே இல்லாமல் அவளுக்கு பயந்துட்டு இதெல்லாம் பண்ணிட்டுருக்காரு. எப்படியாவது இதையெல்லாம் சரி பண்ணி உங்கள் அண்ணனையும் எங்கள் அக்காவையும் சேர்த்து வச்சிடணும் கௌதம் அப்படிங்கவும், உடனே கௌதம் பேசாமல் இதையெல்லாம் நம்ம அப்பா அம்மா கிட்ட சொல்லிடலாமா அப்படின்னு கேட்க, உடனே இந்திரா வந்து கௌதமோட வாயை அப்படி க்ளோஸ் பண்ணுறாங்க. இல்லை கௌதம் வேண்டாம், மறுபடியும் நம்ம அந்த தப்பை பண்ணக்கூடாது அப்படின்னு இந்திரா சொல்ல, சரி அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கௌதம் கேட்க, நான் பார்த்துக்கிற விடுங்கிறாங்க இந்திரா. நீ என் பக்கத்தில் இருந்தால் மட்டும் போதும் கௌதம் அப்படின்னு சொல்ல, சரி வா கிளம்பலான்னு சொல்லி ரெண்டு பேரும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டுக்கு வந்ததுமே வெளியே இருந்தே பேசிட்டு வராங்க கௌதமும் இந்திராவும். கதிர் இப்படி மாறுவான்னு நான் நினச்சே பார்க்கல அப்படின்னு கௌதம் சொல்ல, ஆனால் நான் எதிர்பார்த்தேன் கௌதம் அப்படிங்கிறாங்க இந்திரா. இல்லை டென்ஷன் ஆவான்னு தெரியும், ஆனால் இவ்வளோ கடுப்பாவான்னு நான் நினைக்கல அப்படின்னு பேசிட்டே வரும்போது உள்ள ஜெயா ஆடிட்டரையும் ஐயப்பனையும் உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்காங்க. நான் சொல்கிறத ரெண்டு பேரும் கவனமாக கேட்டுக்கோங்க. நான் தெரியாமல் செஞ்சுட்டேன், தெரிஞ்சு செஞ்சுட்டேன்னு என்கிட்ட கதையெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு அவங்க கிட்ட பேசிட்டு இருக்காங்க ஜெயா. அப்போ இனிமேல் கதிர் சார் ஆஃபீஸ்க்கு வரமாட்டாங்களா அப்படின்னு கேட்கவும், அவன் வரமாட்டான், அவனை நானும் வரவிட மாட்டேன் அப்படிங்கிறாங்க ஜெயா. ஸோ எந்த பொறுப்பும் கதிர்கிட்ட ஆஃபீஸில் கொடுக்க வேண்டாம், எல்லாமே சார்கிட்டயே கொடுங்க. இல்லை சார் பிஸியாக இருந்தாங்கன்னா நீங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் கௌதம் அனுப்பி வைக்கிறேன். வெற்றி பழைய மாதிரி எல்லாமே பார்த்துக்குவான். கதிர் சார் 4 யூனிட் பார்த்துட்டு இருக்காங்க. திடீர்னு இப்படி சொன்னால் ப்ரொடக்ஷன் பாதிக்குமே மேடம் அப்படின்னு ஐயப்பன் கேட்க, ஐயப்பன் நான் சொல்கிறத மட்டும் செய்யுங்க, அதான் நான் சொல்கிறேன்ல, கதிர் மில்லில் மட்டும் இல்லை எந்த இடத்துலையும் எந்த பொறுப்புலையும் இருக்கவே கூடாது. நான் சார்கிட்ட சொல்லி எந்த ப்ராப்ளமும் ப்ரொடக்ஷனுக்கு வராமல் பார்த்துக்க சொல்கிறேன். You don't worry, production பற்றி எந்த கவலையும் பட வேணாம் அப்படின்னு ஜெயா சொல்ல, சரிங்கிறாங்க ஐயப்பன். ஆடிட்டர் சார் இது உங்களுக்கும் தான் அப்படிங்கவும், கதிர் பேரில் எந்த ஒரு அக்கௌண்ட்டும் இருக்கக்கூடாது, எந்த பணமும் அவனுக்கு கொடுக்கவும் கூடாது அப்படின்னு சொல்ல ஆடிட்டரும் ஓகேன்னு சொல்லிடுறாங்க. மா கொஞ்சம் யோசிச்சுக்கோங்கம்மா அப்படின்னு கௌதம் சொல்ல, இல்லைம்மா நான் என்ன சொல்கிறேன்னா அப்புறம் கதிர் என்னம்மா செய்வான் அப்படின்னு கௌதம் சொல்ல, இம்பார்ட்டண்ட்டான விஷயம் பேசிகிட்டு இருக்கேன், நடுவில் பேசக்கூடாதுன்னு உனக்கு தெரியாத கௌதம் அப்படின்னு ஜெயா சொல்ல, இல்லைம்மா நீங்கள் பேசுனீங்க அது கதிருக்கு ஏதாவது அப்படின்னு கௌதம் சொல்லிட்டு இருக்கவே, இந்த ஜெயா மில்ஸ்க்கு நானும் ஒன் ஆஃப் the director, எனக்கும் சில ரைட்ஸ் இருக்குது. இப்போ எப்படி ஆர்டர்ஸை நான் சொல்லட்டுமா இல்லை நீ சொல்கிறியா அப்படின்னு கேட்க, இல்லைம்மா நீங்களே சொல்லுங்கங்கிறாங்க கௌதம். கௌதம் என்ன நடக்குதுன்னு இந்திராவும் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. பையர்ஸ் கிட்ட இருந்து வர டீல்ஸ், அப்புறம் கதிரோட மெயின் அக்கௌண்ட், இதில் எதுலேயுமே கதிரோட தலையீடு இருக்கவே கூடாது. இதில் எந்த தப்பும் வரக்கூடாது. மீறி ஏதாவது தப்பாக நடந்துச்சு நீங்கள் அவ்வளோதான், நீங்கள் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்களும் கிளம்பிடுறாங்க. மா ஏமா இப்படி பண்ணுறீங்க, இதனால் கதிர் கஷ்டப்படுவாமா, கொஞ்சம் பொறுமையாக இருங்கம்மா, அவசரப்படாதீங்கம்மா அப்படின்னு கௌதம் சொல்ல, அவசரம் இல்லை கௌதம், அவசியம். காசு பணம் இருக்கிற திமிரில் தானே இப்படி தைரியமாக தப்பு பண்ணிட்டு இருக்கான். இதெல்லாம் தப்புன்னு கூட அவனுக்கு நினப்பில்லை. இது எல்லாத்தையும் எடுத்துட்டாதான் அவனோட உண்மையான நிலைமை என்னன்னு அவனுக்கே தெரியும் அப்படின்னு ஜெயா சொல்ல, இல்லத்த அவருக்கு தேவையில்லாமல் இன்னும் நம்ம மேலே வெறுப்பு தான் வரும். இப்போ அதனால் அவர் தப்பான முடிவு எடுக்கக்கூட அதிகமான வாய்ப்பு இருக்குது. கௌதம் சொல்லு அப்படின்னு கௌதமையும் சொல்ல சொல்கிறாங்க. மா இந்திரா சொல்கிற மாதிரி கண்டிப்பாக கதிர் நம்ம மேலே கோவப்படுவாமா அப்படின்னு கௌதம் சொல்ல, ரெண்டு பேரும் எனக்கு இது தெரியாதுன்னு எனக்கு புத்தி சொல்ல வந்துட்டீங்களா? ஒரு தப்பு பண்ணால் அதோட பின் விளைவுகள் ரொம்ப மோசமாக இருக்குன்னு தெரியணும். இல்லைனா தப்பு பண்ணுறதுக்கு தைரியம் அதிகமாயிரும். இதோ பாரு கௌதம், இதை பற்றி இனிமேல் எதுவும் பேசாத. என்ன இந்த வீட்டில் நடக்கிற குழப்பத்தில் இடம் என்னன்னு மறந்து போச்சா? ரொம்ப வாய் நீளுது, எனக்கே அட்வைஸ் பண்ணுற, பார்த்து நடந்துக்க. காவியாக்காக பார்க்குற, இல்லைன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா அங்கேருந்து கிளம்புறாங்க. என்ன கௌதம் இது, கதிர் மாமா ஏற்கனவே அந்த ரோஷினியை ஏற்றி விடுறதை கேட்டுட்டு ஆடுறாரு, இந்த டைம்ல அத்தை வேற இப்படி பண்றாங்க அப்படின்னு இந்திரா கேட்க, அம்மா எப்பவுமே இப்படிதான் இந்திரா, பாசமோ கோவமோ அதையும் இப்படிதான் காட்டுவாங்க அப்படின்னு சொல்ல, அப்போ அதுக்கு என்னதான் வழி, அவரை தேவையில்லாமல் சீண்டிட்டு இருக்கிறது நல்லா இல்லை கௌதம் அப்படின்னு இந்திரா சொல்ல, இனிமேல் எங்கள் அம்மாகிட்ட பேசியெல்லாம் எந்த யூஸும் கிடையாது, பேசாமல் எங்கள் அப்பாட்ட தான் பேசணும் அப்படிங்கிறாரு கௌதம். இன்னொரு சைடு ரோஷினி ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. கதிர் இன்னும் ஃபோன் பண்ணலையே, என்னாச்சுன்னு தெரியலையே, நம்மளாவது ஃபோன் பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. நாட் ரீச்சபிள்னு வருது. கதிர் இப்படியெல்லாம் பண்ணுற ஆள் கிடையாது, என்ன ஆச்சோ தெரியலையே, ஏதாவது ப்ராப்ளமாக இருக்குமோ அப்படின்னு யோசிக்கும் போது கரெக்டாக கதிர் வந்து வந்துடுறாரு. என்னாச்சு கதிர், ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிற, நாட் ரீச்சபிள்னு வருது அப்படின்னு கேட்க, இன்னும் என்ன ஆகணும் ரோஷினி, ஆடிட்டர் ஃபோன் பண்ணாரு, அவங்க நம்மளை வளர விடக்கூடாதுன்னு யோசிக்கிறாங்க, என்னெல்லாம் பண்ணுமோ அது எல்லாத்தையும் பண்ணி வச்சுட்டாங்க, புரியல கதிர் அப்படின்னு ரோஷினி கேட்க, அம்மா எனக்கு ஃபேக்ட்ரியில் இருக்கிற கம்பெனியில் இருக்கிற எல்லா ரைட்ஸையும் பிளாக் பண்ணிட்டாங்க, அது மட்டும் இல்லை என் பேங்க் அக்கௌண்ட்டையும் சேர்த்து ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. கடுப்பாக இருக்கு ரோஷினி, செம்ம கடுப்பாக இருக்குது, எல்லாரும் சேர்த்து நல்லா ஏமாத்திட்டாங்க. என்ன ரோஷினி, நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், எனக்கு பிடிச்ச பொண்ணை நான் கல்யாணம் பண்ணக்கூடாதா, காலம் முழுக்க இவங்க ஃபேக்ட்ரியில் அடிமையாகவே இருக்கணுமா, இப்படியெல்லாம் பண்ணால் நான் பயந்து போய் அவங்க காலில் விழுந்து கெஞ்சுவேன்னு நினச்சாங்களா? மாட்டேன், கண்டிப்பாக மாட்டேன். நாளைக்கு நான் பண்ண போகிறத பார்த்து எப்படி பதற போகிறாங்கங்கிறத மட்டும் பாரு அப்படின்னு கதிர் சொல்ல, என்ன பண்ண போற கதிர் அப்படின்னு ரோஷினி கேட்குறாங்க. கதிர் ஏதோ ஒரு பிளான் சூப்பராக போட்டார் போல இருக்கு. ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க கதிரும் ரோஷினியும். இன்னொரு சைடு காவியா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என் கல்யாணத்துக்கு அப்புறம் வர முதல் பர்த்டே இது, ஆனால் அவர் என் கூட இல்லை, அவர் எங்கேயோ இருக்காரு.
என்னை தனியாக விட்டுட்டு போக உனக்கு எப்படிங்க மனசு வந்துச்சு? ஒரே ஒரு வார்த்தை என்னை பிடிக்கலன்னு சொல்லியிருந்தா நானே இந்த கல்யாணத்தை நிறுத்திருப்பேனே. காவியா கதிரோட ஷர்ட்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் பண்ண தப்புக்கு உங்கள் சட்டையை பிடிச்சி நாலு கேள்வி கேட்கணும் போல தோணுது. உங்களுக்காக நான் எவ்வளவோ என்னை மாற்றிக்கிட்டேன், உங்களுக்கு நான் என்னங்க குறை வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்காங்க. இன்னொரு சைடு கதிர் வந்து டேட்டையே பார்த்துட்ருக்காங்க. அவரும் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைமில் கரெக்டாக ரோஷினி வந்து வராங்க. என்னாச்சு கதிர், ஏன் இப்படி டேட்டையே பார்த்துட்டு இருக்க அப்படின்னு கேட்கவும், இன்றைக்கி என் பர்த்டே, அதான் வீட்டு ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கதிர் ஓவர் ஃபீலிங்காக இருக்க? நேத்தெல்லாம் என்னமோ ரொம்ப திரும்பி அடிக்க போகிறேன், ஷாக் கொடுக்க போகிறேன், உன் டைலாக் விட்ட இப்போ என்னடானா ஓவர் ஃபீலிங்காக உட்காந்துட்டு இருக்க, இதெல்லாம் நல்லா இல்லை பார்த்துக்கோ அப்படின்னு ரோஷினி சொல்ல, இல்லை ரோஷினி இப்போ தான் என் ஃபஸ்ட் டைமாக என் ஃபேமிலி விட்டு இருக்கேன், எல்லாருக்கும் என் பர்த்டே ஞாபகம் இருக்குமா என்னன்னு கூட தெரில, எல்லாரும் என்னை மறந்துருப்பாங்கல்ல அப்படின்னு கேட்க, நிச்சயமாக மறந்துருப்பாங்கங்கிறாங்க ரோஷினி. உன்னை வீட்டை விட்டே துரத்திட்டாங்க, உன் பர்த்டேவா ஞாபகம் வச்சிருக்க போகிறாங்க, ஏன் கதிர் இப்படி ஓவராக ஃபீல் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு ரோஷினி கேட்டு, அங்கே உன்னை நினைக்க ஒருத்தரும் இல்லைங்கிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் காவியா வந்து கால் பண்ணுறாங்க. இதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.